Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல செய்தியோடு உன் வீடு தேடி வந்துள்ளேன். நெடுநேரம் என்னை காக்க வைக்காதே என் செல்லமே. உன் கண்ணீரும் உன் கவலையும் மட்டும்தான் உன்னை பலவீனமாக காட்டும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. ஏனென்றால் நடக்க வேண்டியதுதான் நடக்கும். எதையும் அழுது சுமப்பதை விட அதை ஏற்று சுமப்பது உனக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். இழப்பு, அந்த இழப்பு என்பது தாங்க முடியாத ஒன்றுதான். அதன் வேதனைகளை சொல்லி மாளாது. ஆனால் அதை தாங்கிக் கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். இது ஒரு கடினமான இலக்குதான். உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்கவே நெருங்காது. உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை சகிக்காத மனம், இப்படி இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என நினைத்து அதன்படி நடந்து வந்தால் நான் கீழான நிலைக்கு இறங்கி நொந் நொந்து போய் விடுகிறேன் அப்படி என்று நினைக்கிறாய் தானே? உண்மைதான். அப்படி நடக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக நீ அந்த விஷயத்தை எல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. உன்னுடைய மனசாட்சிக்கு உன்னுடைய நெஞ்சை தொட்டு எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அநியாயம் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ செய்தால் நிச்சயமாக அது நல்லதாகவே இருக்கும். அது செய்ததற்கு பிறகு கஷ்டம் வருமே, துன்பம் வருமே என்று யோசிப்பதை தவிர உன்னுடைய மனசாட்சிக்கு அது நல்லதா கெட்டதா என்று உன் ஆழ் மனதிற்கு தெரியும். தெரிந்தும் அதை செய்யலாமா வேண்டாமா என்ற கேள்வி பிறகு உன் மனதில் எழும். ஆனால் அந்த நேரத்தில் நீ எந்த முடிவை எடுக்கிறாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையையே திசை திருப்பக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முடிவு. அனைவரும் இந்த இடத்தில்தான் தவறுகிறீர்களே தவிர மற்ற அனைத்து அனைத்து இடத்திலும் மிகவும் சரியாக தங்களுடைய வாழ்க்கையில் சரியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கை வாழ்வது என்பது வேறு, முடிவு எடுப்பது என்பது வேறு. யார் வேண்டு வேண்டுமானாலும் வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். ஆனால் முடிவு எடுப்பது மிகவும் கடினமான விஷயம். நான் உன் சொன்ன அறிவுரையை கேட்டு நட, என் சாயப்பா சொல்வதை நான் நிச்சயமாக கேட்டு நடப்பேன் என்று நீ தெல்ல தெளிவாக இருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. என் செல்ல பிள்ளையே, இதுவே எனக்கு மனதுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. என் செல்ல பிள்ளை இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கப் போகிறாய் என்பதை நினைத்தால் மிகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது.
இப்படி இருக்கும் பொழுது நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக உன்னிடம் வந்து கிடை சேர்ந்துவிடும். உன்னுடைய கஷ்டங்கள் இன்று முதல் நிச்சயமாக ஒரு தீர்வு காண போகிறது. ஏனென்றால் நிரந்தரமான இந்த உலகத்தில் எதன் மீதும் பாசம் வைக்காதே, ஆசை வைக்காதே. ஆம் செல்லமே, இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருந்து கடந்து போக கற்றுக்கொள், பணிந்து போக தெரிந்து கொள், அதை பழகிக்கொள். அதில் சிறிதும் தவறே இல்லை. உறவுகளை வெறுக்காதே, ஒரு நாள் நிச்சயமாக விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி அத்தனை உறவுகளும் ஓடி வருவார்கள். விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு, அதிலும் தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அதிலும் தவறில்லை. நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்களை தவிர்த்து நடந்து கொள். உன் சாயப்பா நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன்னுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நோக்கியே சென்று கொண்டிரு. உன்னை சுற்றி எழும் குரல்களை கேட்டுக்கொண்டே நீ அங்கேயே நின்று விடாதே. சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். இது உன்னால் செய்ய முடியாது, நிச்சயமாக முடியாது, இதற்கெல்லாம் நீ தகுதி இல்லாதவன் என்று பல பேர் பலவிதமாக பல குரல்களில் உன்னிடம் சொல்லுவார்கள். அதற்காக எல்லாம் உன் இலக்கை விட்டுவிட்டு நிற்க வேண்டாம். அது உன் இலக்கை அடைய விடாமல் செய்து உன்னை படுகுழியில் தள்ளிவிடும். உன் பாதைக்கு உன் சாயப்பா நான் துணையாகத்தான் இருக்கிறேன். பிறகு ஏன் உனக்கான அச்சம்? உனக்கான வெற்றி நிச்சயம். அதை மட்டும் நினைவில் கொள். இந்த உலகத்தில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் நாம் எதை அடைய வேண்டும் என்பதை பொறுத்தே நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். நீ உன் மீது நம்பிக்கை வைத்தாலே போதும், எதையும் நீ சாதிக்க முடியும். சில தருணங்கள் உன் கண்களில் இருந்தும் வழியும் நீர் எதற்கு என்ற காரணமும் தெரியாமல் அர்த்தமும் உனக்கு தெரியாது. அவை எல்லாம் மனதில் ஒரு சுமை, வலி. ஏனென்றால் நீ செய்த எதிர்மறை எதுவும் தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை சுடுகின்றது. ஆக அதை தாங்க முடியாமல் தான் உன் மனம் தவிக்கிறது. நான் சொல்படி கேட்டால் உன் வாழ்க்கை நிச்சயமாக ஒளி பிர பிரகாசமாக அமையும் என் செல்ல பிள்ளையே. நீ எத்தனை நாள் எதை தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து கொண்டிருந்தாயோ, அவையெல்லாம் இப்போது உன் வாயற்கதவை தட்டப்போகிறது, உன்னிடம் வந்து சேரப்போகிறது என் செல்லமே. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்துத்தான் தீரணும் தானே. அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கி கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை சொல்வது மட்டும் இல்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்?
பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாக வைத்திருக்கிறாய். முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கிற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றி விடத்தான் போகிறேன். அதற்கெல்லாம் கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்லவும் முடியாது. என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோரும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் எல்லோருக்கும் அவரவர் பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேற்றத்தான் போகிறேன். இதோ உன் சுபாவத்தை மாற்றிக்கொள். பிறருக்கு உதவி செய், பிறருக்கு யாசகம் செய். யார் உதவி என்று சொல்லி தேடி வந்தாலும் அவர்களை தட்டி கழிக்காமல் உன்னுடைய உதவியை செய்து கொண்டே இரு. ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் செய்யும் என் செல்ல பிள்ளையே. ஆம், உனக்கான நல்ல செய்தியோடு உன் வீடு தேடி வந்துள்ளேன். நெடுநேரம் என்னை காக்க வைக்காதே என் செல்லமே. உனக்கானது எல்லாவற்றையும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.